மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களை நேரடியாக சென்று சந்தித்து அவர்கள் தருகின்ற மனுக்களை பெற்று, மனுக்களை பெறுகின்ற பொழுது சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்லாமல் அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மண்டலத்தினுடைய தலைவர், அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாமன்ற உறுப்பினர், குறிப்பாக அரசு அலுவலர்கள் இவர்கள் அனைவரும் வைத்து மக்களை சந்தித்து அவருடைய மனுக்களை பெற்று அந்த உரிய அதிகாரிடம் அதை வழங்கி உடனடியாக அதற்கெல்லாம் தீர்வு காண்கின்ற வகையில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை அடுத்து இன்றைக்கு நேரடியாக 46வது வார்டில் இந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9,23,99,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைப்பது, குடிநீர் வசதி, மழைநீர் வடிகால் அமைத்தல், சீரமைத்தல், ஊரக சுகாதார நிலையம் கட்டுதல், நாய்கள் கருத்தடை மையம் கட்டுதல், கட்டிடம் பூங்கா சீரமைப்பு பணி, நியாய விலைக்கடை கட்டுதல், பூங்கா அமைத்தல், தூய்மை பணியாளர் குடியிருப்பு சீரமைத்தல், வாய்க்கால் தூர்வாரும் பணி, அங்கன்வாடி மையம் அமைத்தல், மின் விளக்குகள் அமைத்தல், பழுது மற்றும் பராமரிப்பு பணி, சமுதாய கூடம் என்று கிட்டத்தட்ட இந்த 3 ஆண்டுகளில் 9,23,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பகுதிக்கு மட்டும் நாம் செய்திருக்கின்றோம். ஆக இதனைத் தொடர்ந்து எல்லாத்தையும் நிறைவேற்றி விட்டோமா என்று சொன்னால் இன்னும் மக்களுக்கான தேவைகள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆக அதை நேரடியாக சந்தித்து உங்களிடம் மனுக்களாக பெற்று இந்த மனுக்களை இன்றைக்கு நாங்கள் பெற்ற பிறகு இங்கே வருகை தந்திருக்கின்ற அதிகாரிகள் அந்த மனுக்களை அவங்களே பிரிச்சுக்குவாங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டு எங்களோடது, எது எந்த மனு எங்களுடைய துறையை சார்ந்து பிரித்து கொண்டு உடனடியாக அதை என்னிடம் ஒரு குறுகிய குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்னிடம் இந்தந்த விஷயங்களை இப்படி செய்ய போறோம், இப்படி செஞ்சிருக்கிறோம், இப்படி செய்வதற்கான அந்த தேவையான நிதியை நாங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று அவர்களும் எங்களிடம் சொல்லும் பொழுது உடனடியாக அதை செய்து தருகின்ற பணியில் நாங்களும் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கு அது ஏதுவாக அமையும் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு திருவெறும்பூர் தொகுதியில் என்றைக்குமே பொன்மலை என்பது எங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து ஆதரவை வழங்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து இதை தொடங்க வேண்டும் என்ற வகையிலே தான் இன்றைக்கு இதை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். ஆக ஒவ்வொருத்தரும் ஒன்றும் அவசரப்பட வேணாம். ஒவ்வொரு லைனாக பொறுமையாக எங்கள்கிட்ட மனுவை கொடுத்துட்டு இந்த பக்கமாக நீங்கள் போங்க. அதிகாரிகளிடம் மனுக்களை கொடுத்து அதற்கான தீர்வுகள் மறந்துடாமல் கொடுக்குற மனுக்களில் உங்களுடைய பேரும் உங்களுடைய முகவரி உங்களுடைய ஃபோன் நம்பர் தயவு செஞ்சு அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்கள் அப்போதான் நாளைக்கு எங்களுடைய அன்பிலின் திருவெறும்பூர் என்ற வகையில் நாங்களும் தனியாக ஒரு டீமே வச்சுருக்கோம். அந்த டீம் மூலமாக உங்களுக்கும் தொலைபேசி தொடர்பு கொண்டு அது என்ன நடக்குது, வேலை நடக்குது, எங்கெங்கே அது நின்று கொண்டு இருக்குது, இன்னும் எவ்வளோ வேகத்தில் செய்ய போகிறேங்கிறத உங்களுக்கும் அதை தொடர்ந்து அதுக்கான தகவலை அவர்களும் தொலைபேசி மூலம் உங்களிடம் அவர்கள் சொல்லுவார்கள். அது அந்த வகையில் ஒவ்வொருத்தராக வந்து அந்த மனுக்களை வழங்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திருவெறும்பூர் தொகுதி மாநகராட்சிக்கு உட்பட்ட பொன்மலை பகுதியில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம். திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்கு உட்பட்ட பொன்மலை 45 மற்றும் 46வது வார்டு பகுதிகளில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இந்த மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் தமிழக பள்ளிகள் துறை அமைச்சருமான அன்பில் மகேஸ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று அவர்கள் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் இது குறித்து அமைச்சர் அன்பில் மகேஸ் பொய்யாமொழி கூறுகையில், கடந்த 3 ஆண்டுகளில் இந்த பொன்மலை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுமார் 9 கோடியே 23 லட்சத்தி 99 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணி, குடிநீர் வசதி, மழைநீர் வடிகால் வசதி, அங்கன்வாடி, சமுதாய கூடம், ஊரக சுகாதார நிலையம் கட்டுதல், நாய்கள் கருத்தடை மையம் அமைத்தல் உட்பட பல்வேறு பணிகளை இந்த 3 ஆண்டுகளில் முடித்து அதை மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளதாகவும், எனினும் பொதுமக்களின் அனைத்து குறைகளையும் தீர்க்க முடியுமா என்றால் அதற்கு ஒரே தீர்வு இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம்தான் என்றும், இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக நானும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவரும் பொதுமக்களாகிய உங்களை நேரில் சந்தித்து அனைவரும் ஒன்று சேர்ந்து உங்களின் குறைகளை ஒரே இடத்தில் கேட்டறிந்து அதை அரசு அதிகாரிகளிடம் எடுத்துரைத்து அதற்கு உடனடி தீர்வு காண்பதற்காக அமைக்கப்பட்ட கூட்டம்தான் இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் என்றும், தமிழக முதல்வர் அவர்களின் அறிவுறுத்தல் படி இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் நடத்தப்படுவதாகவும், இந்த கூட்டத்தில் கொடுக்கப்படும் மனுக்கள் இந்த முகாமில் கலந்து கொள்ளும் அரசு அதிகாரியிடம் உடனடியாக வழங்கப்பட்டு அதற்கான தீர்வு கேட்கப்பட்டு வெகு விரைவில் முடிக்கப்படுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் எனவும் எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்வில் மாநகர செயலாளரும் மண்டல குழு தலைவருமான மதிவாணன், பொன்மலை பகுதி செயலாளர் தர்மராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், சீதாலட்சுமி மற்றும் வட்ட செயலாளர்களான பரமசிவம், முருகன், தமிழ்மணி, முருகானந்தம் உட்பட அரசு உயர் அதிகாரிகள், அனைத்து துறையின் அதிகாரிகள் என இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். New Trichy Times செய்திகளுக்காக உங்க ஆனந்தி.
அதனால் நீங்கள் ஆண்டுகளில் கிட்டத்தட்ட இந்த 45வது வார்டுல நிறைவேற்றப்பட்ட திட்டப்பணிகள் பார்த்தீங்கன்னா, சாலை அமைப்பது, கழிவுநீர் மற்றும் மழைநீர்.
அதனால யாரும் முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வர வேண்டாம். வரிசையிலே வாங்க. எல்லாத்துலேயும் அமைச்சர் பொறுமையாக இருந்து வாங்கிட்டு தான் போவார். அதனால யாரும் முண்டி அடிச்சு முன்னாடி வர வேணாம். அமைதியாக வாங்க.
எடுத்துட்டு இருக்கோம், நாங்களே தான் எடுக்கோம். நீங்க போங்க, நீங்க நேரா போங்க.
ஆ ஆமாம் ப்ரோ. ட்ரெயின். ஆமாம் ப்ரோ, இங்கே உள்ள சென்னை சைடு. ஏன்? ஏன்?
பாத்தியா இல்லையா?
லைனா வாங்கம்மா, லைனா வாங்க.
இது வரைக்கும் எல்லா தரப்புலையும் சொல்லிட்டோம்னா, பிடபிள்யூ சொன்னால் இது கார்பரேஷனோட கார்பரேஷன் பிடபிள்யூ சிஎம் சொல்லிட்டு பண்ணிட்டோம். கலெக்டர்கிட்ட தபால் 10 மாதத்துக்கு மேலே ஆச்சு. ரெண்டாவது ஏரியா கவுன்சிலர் யாருன்னு எங்கள் கவுன்சிலர் வந்து.